பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. விடுதலை பயணம் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் முப்பத்தி நான்கு, இறை வார்த்தை ஏழு. ஆயிரம் தலைமுறைக்கும் பேரன்பு செய்பவர், கொடுமையையும் குற்றத்தையும் பாவத்தையும் மன்னிப்பவர். ஆயினும் தண்டனைக்கு தப்ப விடாமல் தந்தையரின் கொடுமையை பிள்ளைகள் மேலும் பிள்ளைகளின் பிள்ளைகள் மேலும் மூன்றாம் நான்காம் தலைமுறை வரை தண்டித்து தீர்ப்பவர் என அறிவித்தார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஆதியும் அந்தமுமாய் இருக்கிறவரே, உம்மை ஆராதிக்கின்றோம். தொடக்கமும் முடியுமாய் இருக்கிறவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஆல்பாவாகவும் ஒமேகாவாகவும் இருக்கிறவரே, உம்மை நன்றியோடு ஆராதிக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் உமது பார்வையிலே தயை பெற்றுள்ள பிள்ளைகளாய் நாங்கள் மாறி இருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. உமது வல்லமையான பிரசன்னத்தை ஒவ்வொரு நிமிடமும் எங்களுடைய வாழ்க்கையிலே கடந்து போக செய்கிறதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. அநேக காரியங்களை எங்களுடைய வாழ்க்கையில் செய்திருக்கின்றீர். உம்மை நோக்கி ஜெபித்த வேளையிலே அற்புதங்களையும் அடையாளங்களையும் நிகழ்த்தியிருக்கின்றீர். உம்மை நோக்கி உருக்கமாக மன்றாடிய பொழுது எங்களுடைய கூக்குரலை கேட்டு எங்களை ஒவ்வொரு நாளும் திடப்படுத்தி பலப்படுத்தி உடலில் உள்ள நோய்கள் எல்லாவற்றையும் குணமாக்கி இருக்கின்றீர். அதற்காக உமக்கு நன்றி அப்பா. கடன் பிரச்சனையில் தவித்த பிள்ளைகளுக்காக ஜெபித்த பொழுது ஆண்டவரே, அந்த கடன் பிரச்சனையை தீர்க்க வழிமுறைகளை அமைத்து கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. குழந்தை செல்வம் இல்லையே, பிள்ளை பாக்கியம் இல்லையே, நான் என்ன செய்வேன் என்று சொல்லி உமது திருமுகத்தை நாடி உபவாசம் இருந்து ஜெபித்து இறை வார்த்தையின்படி தங்களை மாற்றிக்கொண்டபடியினால் அவர்களுடைய கற்பத்தின் கனியை ஆசீர்வதித்து குழந்தை பாக்கியத்தை கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. ஆனாலும் தகப்பனே, எவ்வளவோ அற்புதங்களை உமது கரங்களில் இருந்து பெற்றுக்கொண்ட பிறகும் நாங்கள் பாவியாக இருக்கின்றோம். உம்மை பற்றி அறிந்த பிறகும் உம்முடைய திருமுகத்தை நற்கருணையிலே முகமுகமாய் பார்த்த பொழுதும் ஆண்டவரே, உமது பாடுகளை தியானித்த நேரத்திலும் கூட நாங்கள் பாவத்தில் விழுந்திருக்கின்றோம். அநேக பிள்ளைகள் கோயிலுக்குள் கடந்து வந்து பாவம் செய்து கொண்டு இருப்பதையும் பார்க்க முடிகின்றது. அநேக பேர் ஆண்டவருக்கு உகந்த வாழ்க்கை வாழாமல் நற்கருணை நாதரை தன்னுடைய உள்ளத்திலே பெற்றுக்கொண்டவர்களும் உண்டு தகப்பனே. பாவத்தில் விழுந்து தன்னையே பாவத்திற்கு அடிமையாக்கி கொண்டு கரைப்படுத்தி கொண்டு நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்யாதபடி எங் தங்களுடைய ஆத்மாவை அழித்து கொண்டு இருக்கக்கூடிய அநேக மக்களும் இளைஞர்களும் இளம் பெண்களும் உண்டு தகப்பனே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நாளிலும் கூட குற்றங்களையும் கொடுமைகளையும் எடுத்து மாற்றக்கூடிய தெய்வம் அல்லவாம், பாவத்தை மன்னிக்கக்கூடிய தெய்வம் அல்லவாம், ஆயிரம் தலைமுறைக்கும் பேரன்பு செய்யக்கூடிய தெய்வம் நீர் அல்லவாம். ஆண்டவரே, குற்றம் உணர்ந்த நெஞ்சத்தோடும் பாவத்தோடும் பாவ சிந்தனையோடும் இதோ உம்மை தேடி வந்திருக்கின்றோம். இதோ உமது கல்வாரி சிலுவைக்கு முன்பாக நின்று உமது முள் முடி தரித்த முகத்தை பார்த்து கரங்களை உயர்த்தி ஜெபிக்கிறோம் சுவாமி. உமது பரிசுத்த இரத்தம் எங்கள் மீது ஊற்றப்படுவதாக, உமது சிரசிலிருந்து வந்த இரத்தம் எங்கள் மீது தெளிக்கப்படுவதாக, உமது பரிசுத்த இரத்தம் எங்களை தூய்மைப்படுத்தி எங்களை பலப்படுத்தி இந்த நாளிலே ஆண்டவரே முழுவதும் கழுவப்பட்டு என் ஆண்டவருக்கு ஏற்ற ஒரு மகனாக மகளாக மாறிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. தகப்பனே, இந்த நாளிலும் கூட பாவத்திற்கு மேல் பாவம் செய்து நீர் கொடுத்த அழகையும் மேன்மையும் ஆன்மீக ஆசீர்வாதங்களையும் இழந்து போய் இருக்கிறவர்களை நீர் தண்டிக்கின்றீர் சுவாமி. மூன்றாம் நான்காம் தலைமுறை வரை அவர்களை தண்டித்து அவர்களை திருத்துகின்றீரே சுவாமி. இந்த நாளிலே இப்படிப்பட்ட பாவங்களிலும் சாபங்களிலும் இருக்கக்கூடிய குடும்பங்களுக்காக ஜெபிக்கின்றேன் ஆண்டவரே. இந்த நாட்களில் அருமையான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் அவருடைய குடும்பங்களில் சாபம் இருப்பதை பார்க்க முடிகின்றது. அவர்கள் செய்த பாவமா, முன்னோர்கள் செய்த பாவமா, யார் செய்த பாவம் என்கின்ற ஒரு எண்ணமும் ஏக்கமும் அவர்களுக்குள் கடந்து வருகின்றது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலே இப்படிப்பட்ட பிள்ளைகளுக்காக கல்வாரி சிலுவையிலே சாபமான முள்முடியை தரித்துக் கொண்டீரே. அந்த சாபமான முள்முடியில் இருந்து சிந்திய ரத்தம் பிள்ளைகளை தூய்மைப்படுத்திடுவீராக. சாப கட்டுக்களில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பங்களும் இந்த நாளிலே தொடப்பட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. உம்மால் முடியாத காரியம் ஒன்றும் இல்லையே சுவாமி. உம்மால் எல்லா காரியங்களும் செய்ய முடியுமே தகப்பனே. பிள்ளைகள் ஒவ்வொருவரும் அதிகாலையிலே உம்மை நோக்கி ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களே, அவர்கள் கைவிடப்பட்டு விடக் கூடாது ஆண்டவரே. அவர்கள் செய்யக்கூடிய எல்லா வேலைகளிலும் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வார்கள் ஆக. புதியதாக தொழில் தொடங்கி இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். பழைய தொழிலை மீண்டும் ஆரம்பித்து இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். கம்பெனிகளில் வேலை பார்க்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். தொழிற்சாலைகளில் வேலை பார்ப்பவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். இரவு நேரத்தில் விழித்திருந்து வேலை பார்க்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். தகப்பனே, அவருடைய வாழ்க்கையிலே மாற்றம் வந்து ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை தேடி அவருடைய பணியை செவ்வனே செய்ய வேண்டுமாய் மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ரூத்து இரண்டாவது அதிகாரம் பனிரெண்டாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, நீ செய்துள்ள அனைத்திற்கும் ஆண்டவர் உனக்கு தகுந்த பலன் அளிப்பார். இஸ்ரவேலின் கடவுளாகிய ஆண்டவருடைய இறக்கைகளின் அரவணைப்பை நீ தேடி வந்திருக்கின்றார். அவர் உனக்கு முழு நிறைவான பலனை அருள்வார் என்று சொன்னாரே.
இந்த நாளிலும் தகப்பனே, நீர் எங்களோடு கூட இருக்கின்றீர். உமது அரவணைப்பை தேடி வந்திருக்கின்றோம். உமது ரக்கையின் நிலையிலே நிலையை தேடி வந்திருக்கின்றோம். என் ஆண்டவர் முழு பலன் அளிப்பார். என் ஆண்டவர் என்னை பலப்படுத்துவார். என் ஆண்டவர் என்னை தாங்கிக் கொள்வார். என் ஆண்டவர் மட்டுமே எனக்கு துணை. என் ஆண்டவருடைய பெயரினால் மட்டுமே அற்புதம் நடக்கும். என் ஆண்டவர் என்னை கைவிட மாட்டார் என்கின்ற எண்ணத்தோடும் ஏக்கத்தோடும் உம்மை தேடி வந்திருக்கக்கூடிய எங்களை நீர் அரவணைத்துக் கொள்வீராக. ஆண்டவரே, எங்கள் குடும்பங்களில் இருக்கக்கூடிய அனைத்து தடைகளும் மாறிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் நீரே எங்களுக்கு எல்லாமாய் இருக்கின்றீர். நீரே எங்களுக்கு தாயாகவும் தகப்பனுமாக இருக்கின்றீர். நீர் எங்களை கைவிடாமல் நேசிக்கக்கூடிய தெய்வமாக இருக்கின்றீர். இந்த நேரத்திலே எங்களை ஏற்றுக்கொள்ளும் தகப்பனே, அதிகாலையிலே உமது அன்பு பிள்ளைகளாகிய நாங்கள் ஒரு மனத்தோடு உம்மை தேடி வந்திருக்கின்றோம். நீர் எங்களுக்கு கொடுத்த வார்த்தையின்படியாக உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அப்பா. இந்த நாளிலே இந்த நேரத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, எங்களுடைய ஜெபம் உம்முடைய திரு சமூகத்தில் கடந்து வருவதாக. எங்களுடைய உள்ளத்தின் ஏக்கங்களையும் எண்ணங்களையும் அறிந்திருக்கின்றீர். நாங்கள் என்ன செய்ய வேண்டும், எப்படி நடக்க வேண்டும் என்பதை உணர்ந்திருக்கின்றீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அதை எங்களுக்கு வெளிப்படுத்திடுவீராக. வாழக்கூடிய நாட்களிலே என் ஆண்டவருடைய சித்தத்தை நிறைவேற்றவும் என் ஆண்டவருடைய கட்டளைகளை கடைபிடித்து அந்த முறைமைகளை படை ஒவ்வொரு நாளும் பின்பற்றக்கூடியவர்களாய் மாற வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. அநேக பிள்ளைகள் இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக விண்ணப்பம் செலுத்தியிருக்கிறார்கள். அவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன் ஆண்டவரே. அநேக பேர் உம்மை தேடி வந்திருக்கிறார்கள். அநேக பேர் உம்மை நாடி வந்திருக்கிறார்கள். என் ஆண்டவர் மட்டுமே எனக்கு பெரிய காரியங்களை செய்வார். என் ஆண்டவர் மட்டுமே என்னை தேற்றுவார். என் ஆண்டவர் மட்டுமே என்னை பொறுப்படுத்திக் கொள்வார். என் வாழ்க்கையில் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மட்டும் போதும் என்று சொல்லி உம்மை நாடி வந்திருக்க ஒவ்வொரு பிள்ளைகளும் இந்த நாளிலே தேற்றப்படுவார்களாக. ஒவ்வொருவரையும் சுற்றி நீர் வேலி அடைத்து பாதுகாத்துக் கொள்வீராக தகப்பனே. இந்த நாட்களிலும் கூட ஆயிரக்கணக்கான பிள்ளைகள் உடலில் இருக்கக்கூடிய நோய்களை ஒப்பு கொடுத்து ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்கள். ஐயோ, இந்த கொடுமையான நோய் வந்துவிட்டதே, நான் எப்படி வாழப் போகின்றேன்? இது என்னுடைய பாவத்தின் நிமித்தமாய் இருக்குமா? நான் என்னுடைய பிள்ளைகளின் பிள்ளைகளை பார்ப்பேனா? என்னுடைய மனைவியை பார்ப்பேனா? என்னுடைய கணவரை பார்ப்பேனா என்று சொல்லி ஏக்கத்தோடும் வருத்தத்தோடும் வேதனையோடும் நோய்வாய்ப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொருவரையும் தொடுவீராக. ஒவ்வொருவரையும் தொட்டு இந்த நாளிலே அற்புத சுகத்தை கொடுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலும் கூட உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். தகப்பனே, இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, இந்த அதிகாலையிலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னை, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, பனிமய மாதாவே, ஜெபமாலை அன்னையே, உமது பிள்ளைகளாகிய நாங்கள் உம்மை நாடி தேடி வந்திருக்கின்றோம். இந்த நாளிலே நீர் எங்களை ஏற்றுக்கொண்டு உமக்கு ஏற்ற ஒரு மகனாக மகளாக வாழவும் உமது மகனிடம் பரிந்து பேசுங்கம்மா. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.